பக்தியோடு செபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, இரக்கமுள்ளவரே, பேரன்பு காட்டுபவரே, எங்களை அரவணைப்பவரே, எங்களை ஆதரிப்பவரே, நாங்கள் உடைபடும் போது, மனம் தளர்ந்து போகும்போது, சோர்ந்து போகிற போது, வலியில் துடிக்கும் போது, கவலைக்கிடமாக இருக்கும் போது, வியாதியில் தவிக்கின்ற போது, கடன் பிரச்சனையில் மூழ்கி இருக்கும் போது எங்களை கைவிடாத தெய்வமே, எங்களை நாடி தேடி வருபவரே, எங்கள் மீது இரக்கம் காட்டுபவரே, எங்கள் குற்றங்களை பாவங்களை மன்னிக்கிறவரே, எங்களுக்கு ஆறுதல் சொல்லி எங்களை தேற்றுகிறவரே, அப்பா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தைகள் இப்பேற்பட்டதாக இருக்கிறது. இந்த நாளில் நாங்கள் தியானித்து சிந்திக்கக்கூடிய இந்த இறை வார்த்தை எங்களுக்கு ஆறுதலை தரக்கூடியதாக இருக்கிறது. எங்கள் மீது நீர் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர், எவ்வளவு இரக்கம் காட்டுகிறீர் என்பதை அளவில்லாமல் எடுத்து கூறுகிறது இன்றைய இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தையின் உண்மையான பொருளை நாங்கள் உணர்ந்து கொள்ள, இந்த பொருளை அறிந்து கொண்டு அதை எங்கள் வாழ்வில் ஏற்று கடைபிடிக்க, நீர் எவ்வளவு மன்னிப்பும் இரக்கமும் கருணையும் அன்பும் உள்ளவர் என்பதை சுவைத்து பார்க்க இந்த நாளை தந்திருக்கிறீர். எங்கள் வாழ்க்கையை கொடுத்திருக்கிறீர். நல்லதொரு குடும்ப வாழ்க்கையை தந்திருக்கிறீர். நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து உமது இறை ஆசிருக்காக வேண்டுமென்றாடி செபிக்கிறோம். ஆமென்.